முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதையொட்டி வழுதரெட்டியில் அரசு நிகழ்ச்சிக்கான விழா மேடை அமைக்கும் பணியினை மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் முனைவர் கா. பொன்முடி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதையொட்டி விழுப்புரம் மாவட்டம் வழுதரெட்டியில் அரசு நிகழ்ச்சிக்கான விழா மேடை அமைக்கும் பணியினை வனத்துறை அமைச்சர் முனைவர் கா. பொன்முடி, மாவட்ட ஆட்சியே தலைவர் டாக்டர் சி. பழனி தலைமையில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா. லக்ஷ்மணன், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா ஆகியோர் முன்னிலையில் நேற்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வனத்துறை அமைச்சர் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாகவே விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பெஞ்சல் புயலின் காரணமாக அரசு நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்பட்டது. தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் விழுப்புரம் மாவட்டத்திற்கு 27/1/2025 மற்றும் 28/1/2025 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார்கள். அந்த வகையில் 27/1/2025 அன்று மாலை திண்டிவனத்திலும், 28/1/2025 அன்று ஏனாதி மங்கலத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே மறு கட்டுமானம் செய்யப்பட்டுள்ள எல்லிஸ் அணைக்கட்டு, வழுதரெட்டியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி நினைவு அரங்கம் மற்றும் 1987ஆம் ஆண்டு இடஒதுக்கீடு போராட்டத்தில் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியான 21 சமூக நீதி போராளிகளுக்கான மணி மண்டபத்தை திருக்கரங்களால் திறந்து வைத்து பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க உள்ளார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் வழுதரெட்டியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வருகையொட்டி அரசு நிகழ்ச்சிக்கான விழா மேடை அமைக்கும் பணியினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதுடன் அரசு நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடு பணிகள் முன்னேற்றம் குறித்தும் கேட்டறியப்பட்டது என வனத்துறை அமைச்சர் முனைவர் கா. பொன்முடி தெரிவித்தார். ஆய்வின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா உள்பட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
28ஆம் தேதி காலை இங்கே நம்முடைய எல்லிஸ் சத்திரம் அணையையும், அதே போல் இங்கே இருக்கிற ஏஜி அவருடைய மண்டபத்தையும், உயிர் நீத்த தியாகிகள் 21 பேருடைய உருவச்சிலையும் அதற்கான மண்டபத்தையும் நினைவு மண்டபத்தையும் இங்கே திறந்து வைத்துவிட்டு, இங்கே விழுப்புரம் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 7000 பேர்கள் அரசு உதவி பெறும் பெண்களும் ஆண்களுமாக அவர்களும் இங்கே அரசு நிகழ்ச்சியாக இங்கே நடைபெறவிருக்கிறது. அவர்களெல்லாம் வருகை புரியவிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை 28ஆம் தேதி காலையில் இங்கே நடைபெறவிருக்கிறது.
அவர் 27ஆம் தேதி மாலை திண்டிவனத்திலே கழக நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இன்று மறுநாள் 28ஆம் தேதி இந்த நிகழ்ச்சிகளிலே எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் இங்கே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அரசு துறை அதிகாரிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கழகத்தின் சார்பிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றவர்கள் எல்லாம் இந்த பணியிலே முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். போட்டு பிரிச்சுக்கிட்டு போய் மறுபடியும் இப்பொழுது அதற்கான பணிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பணிகள் சிறப்பாக இன்னும் ஒரு வாரம் இருக்கிற காலத்தில் கண்டிப்பாக சிறப்பாக நடப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும் தோல்வி பயம். தமிழகத்திலே தமிழக முதல்வர் அவர் சொல்லியிருப்பதைப் போல தமிழகத்து மக்கள் அனைவரும் இந்த திராவிட முன்னேற்றக் கழக திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தலைவருக்கு தளபதிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது தெரிந்துதான் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒதுங்கிவிட்டன. அவர்கள் இன்று அதிமுகவாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் அனைத்து கட்சிகளுமே இந்த தேர்தலிலே போட்டியிட தயங்குவதனுடைய நோக்கமே திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதுதான். அங்கே நிற்பவர் கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒருவர் தான். அதுவும் பெரியாரை பற்றியே பிஜேபியினுடைய அடியாளாக இருந்து அவரை பற்றியே விமர்சனம் செய்துவிட்டு அந்த தொகுதியிலே ஒரு வேட்பாளரை நிறுத்தி வைக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அந்த பெரியார் மண், அந்த மண்ணிலே அவருக்கு ஏதாவது டெபாசிட் கூட கிடைக்காத அளவிற்கு நிச்சயமாக அந்த ஈரோடு தொகுதி வாக்காளர் பெருமக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளருக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவார்கள் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை. நிச்சயமாக பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுவார். அதுதான் இன்றைய கள நிலவரம். நிச்சயமாக அது நடைபெறும்.
மாட்டு மூத்திரம் சாப்பிட்டாக்கா, கோமியம் சாப்பிட்டாக்கா உடல்ல சரியா பிஜேபி தலைவர்.
அதான் காலையிலே சொன்னேனே, அது.
பிஜேபி தலைவர் இல்லப்பா, இது சென்னை ஐஐடி சேர்மன்.
எதுப்பா
சேர்மன் தான், ஐஐடி சேர்மன்.
காமக்கோடி தானே அவர் பேரு?
முதல்ல அவர் குடிக்கட்டும். அவர் இப்போ அதான் குடிச்சின்னு இருக்கார் போல இருக்குது. இதெல்லாம் யாருன்னா ஒரு அறிவியல் ரீதியாக ஒரு ஐஐடி போன்ற ஒரு மிகச்சிறந்த அகில இந்திய அளவிலே நடத்தக்கூடிய ஒரு கல்லூரியினுடைய ஒரு இயக்குனர் இவ்வாறு பேசுவது என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. முதல்ல அவர் குடித்து தினம் எல்லாருக்கும் குடிச்சிக்கிட்டு இருக்கட்டும், குடிச்சின்னு இருப்பார்னு நினைக்கிறேன். அதனால தான் இதெல்லாம் பேசுகிறாரு. அவர் வந்து எந்த அளவிற்கு அந்த மாட்டு மூத்திரம் என்பதே உடம்புக்கு கெடுதி என்று எல்லாம் முதல்லயே சொல்லியிருக்கிற ஒரு காலகட்டத்தில், அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிற காலகட்டத்தில், அறிவியல் ரீதியான ஒரு பல்கலைக்கழகத்திலே இயக்குநராக இருப்பவர் இதை சொல்லியிருப்பது எந்த அடிப்படையில், எதற்காக, ஏன் சொல்லுகிறார் என்றே புரியவில்லை. ஆக மக்களை இதிலெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவரும் ஆளுநரை போல மாறிவிட்டார் போல் தெரிகிறது. அந்த அடிப்படையில் தான் இதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆகவே இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுவும் தமிழகத்து மக்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வழியில் இன்று தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வழியிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மக்கள் அறிவியல் ரீதியாக சிந்திக்கக்கூடியவர்கள், அவர்கள் பகுத்தறிவு சிந்தனை உடையவர்கள். இவைகளையெல்லாம் அவர்கள் அவர் சொன்னார் என்பதற்காக யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் நடைமுறை உண்மை.